Siragadikka Aasai சீரியல்ல நம்ம மீனா கடன் வாங்குறதுக்காக ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிருந்தாங்க இல்லையா? அந்த வீடு வேற யார் வீடும் இல்ல, சிந்தாமணியோட வீடு தான். இது சிந்தாமணிக்கு தெரிஞ்சு வாங்குறாங்களா இல்லையான்னு தெரியல. அந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா சிந்தாமணியோட வீடு தான். ஏன்னா அந்த போட்டோவில் சிந்தாமணி சிந்தாமணியோட பொண்ணோட போட்டோலாம் இருக்கு. ஸோ மேபி அவர் சிந்தாமணியோட வீட்டுக்காரராக கூட இருக்கலாம். ஸோ எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா மீனாவுக்கு பணத்தையும் கொடுத்துட்றாங்க. அந்த பணத்தை வச்சு வந்து பாத்தீங்கன்னா கல்யாண மண்டபத்தை சூப்பரா டெக்கரேஷன் பண்ணி நல்லபடியாவே வந்து மீனா அந்த ஃபங்க்ஷனை முடிச்சு கொடுத்துட்றாங்க. அந்த போட்டோவெல்லாம் நைட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த முத்துவுக்கு மீனா அனுப்பி ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மறுநாள் காலையில காசு வாங்குறதுக்காக போனா நம்ம ப்ரொமோலயே பார்த்திருப்போம், அந்த மண்டபத்தோட மேனேஜர் அதுதான் காசு எல்லாமே முன்கூட்டியே வாங்கிட்டியேமா, இப்ப வந்து என்ன திருப்பியும் காசு கேட்கிற, இப்படிதான் நீ ஃப்ராடுத்தனம் பண்ணிக்கிட்டு திரியிறியா அப்படிங்கிற மாதிரி மீனாவை தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா கையெழுத்து போட்டு கொண்டு கொடுத்த பத்திரத்தை கொண்டு வந்து காமிச்சா அதுல வேற மாதிரி எல்லாமே இருக்கு. நான் கையெழுத்து போடுறப்ப இதுல இப்படிலாம் எழுதி இருக்குல்ல, இப்ப வேற மாதிரி எழுதி இருக்கு, நீங்க தான் ஃப்ராடுத்தனம் பண்றீங்க அப்படின்னு மீனா சொல்லி பாக்குறாங்க. கடைசியா மீனாவை அந்த கல்யாண மண்டபத்தை விட்டு விரட்டிடுறாங்க. இது எல்லாமே சிந்தாமணியோட பிளான் தான். சிந்தாமணியும் வந்து போன் பண்ணி விஜயா கிட்ட நடந்தது எல்லாமே சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க மீனா ஏமாந்து போய் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.